ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல், இன்றைக்கி நாள் எப்படி போச்சு, வாங்க பார்க்கலாம். ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இடியாப்ப மாவு கடையில் வாங்கினது தான், நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு, அரை மூடி தேங்காயை மிக்சி ஜாரில் ஒரு சுற்று தான் சுற்றினேன், அதுக்கு ரொம்ப நைஸாக ஆகிடுச்சு. நீங்கள் துருவி சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு கப் தேங்காய் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். இது அப்படியே நம்ம சர்க்கரை இதோட வெல்லம்லாம் சேர்த்து பண்ணாமல் வெல்லத்தை நம்ம தனியாக வைக்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். குட்டி குட்டியாக பண்ண போகிறோம். குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும். நீங்கள் அந்த தேங்காயே பின்பக்கம் அந்த கருப்பாக இருக்கும்ல, அதெல்லாம் திருவி எடுத்துருங்க. என் பொண்ணு 5 மணிக்கு கேட்டா ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்கன்ட்டு. 5:30 மணிக்கு டியூஷன் போகலாம், அதனால் டக்குன்னு இதை செஞ்சால் கொஞ்சம் அவசர அவசரமாக செய்தேன். நீங்கள் நிதானமாக செய்யுங்க. இன்னும் கொஞ்சம் தேங்காய் கூட அதிகமாக சேர்த்து கூட நம்ம செய்யலாம். சின்னதாக உருட்டிட்டு நடுவில் ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்தா இந்த கப்பு மாதிரி வந்துடும். ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸுங்க. டெய்லி இந்த எண்ணெயிலேயே பொரித்து கொடுக்காம இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சும் செஞ்சு கொடுங்க, நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரே ஒரு கப் தேங்காய், அரிசி மாவு மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதுங்க, நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா சாஃப்டாக இருக்கும். சுட சுட அப்படியே டக்கு டக்குன்னு எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்றலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் அடுக்கிட்டு அது மேலே கொஞ்சமாக நாட்டு சக்கரை, அந்த இனிப்பு அந்த தேங்காய் இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நாட்டு சர்க்கரையிலே இன்னும் கொஞ்சம் தேங்காய், முந்திரி, பாதாம், நட்ஸ் எல்லாம் கூட மிக்ஸ் பண்ணி அதில் வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் கப்பு பெருசாக செஞ்சுட்டு கூட நம்ம வேறு ஏதாவது ஸ்டஃபிங் மாதிரி வைக்கலாம், நல்லாயிருக்கும். அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். செஞ்ச உடனே சுட சுட ஆளுக்கு ஒரு 4-5 எடுத்து சாப்பிட்டு டக்குன்னு காலி ஆகிடும். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸுமே கூட வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். எவ்வளோ அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, குழந்தைங்களுக்கு ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோதாங்க. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் நாட்டு சக்கரை வச்சுட்டேன். நல்லா அழகாக வந்துருச்சு. டேஸ்ட்டுமே நல்லா தான் இருக்குது. சுட சுட சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்கம்மா. டெய்லி இப்போ வீட்டில் வேறு இருக்காங்களா, ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸு கடை கடைன்னு ஒரு 4-5 பீஸு சாப்பிட்டு டியூஷனுக்கு கிளம்பிட்டாங்க பசங்க. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் எங்கள் வீட்டில் கம்பு இட்லி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நார்மல் இட்லியோட கம்பு இட்லி நல்லா குண்டு குண்டாக குஷ்பு இட்லி மாதிரி பெருசு பெருசாக வந்திருக்கு. 2 இட்லி சாப்பிட்டாவே நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இதுக்கு மட்டன் குழம்பு, நான் மட்டன் அந்தளவு சாப்பிட மாட்டேன், கொஞ்சமாக வச்சுருக்கேன். நல்லா இட்லியை மட்டன் குழம்பு ஊற்றி பசஞ்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மத்தியானத்துக்கு சிம்பிளான தயிர் சாதம், ஊறுகாய், அவ்வளோதாங்க. பழைய சாதம் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். என்ன வெயில் அடிக்குது பயங்கரமாக, அதனால் இந்த பழைய சாதத்தை நான் சாப்பிட்டு பசங்களுக்கு சுடு சாதத்தில் தயிர் ஊற்றி கொடுத்துட்டேன். அதில் சாதமே இருந்துருச்சா. நைட்டுக்கு என்ன பண்ணலான்னு கொஞ்சமாக லெமன் ரைஸ், உருளைக்கிழங்கு வறுவல், என் பசங்களோட ஃபேவரட். நைட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். ரொம்ப எலுமிச்சப்பழம் போட மாட்டேன், ஒரே ஒரு சின்ன எலுமிச்சப்பழம் போட்டு லெமன் ரைஸ். எப்போ சாப்பிட்டாலுமே லெமன் ரைஸ் டேஸ்ட் நல்லாயிருக்கும். என் பசங்க பாதி நாள் லஞ்ச் பாக்ஸுக்கு லெமன் ரைஸ் இல்லை தயிர் சாதம் இதுதான் கேட்பாங்க. ரொம்ப நாள் ஆச்சு லெமன் ரைஸ் பண்ணி. லெமன் ரைஸ் ரெண்டே ரெண்டு சின்ன உருளைக்கிழங்கு தான் இருந்தது, 2 முட்டை இருந்தது. அதை ஒரு பொடி மாஸ் மாதிரி பண்ணி இதோட மேட்ச் பண்ணியாச்சு. லெமன் ரைஸ் கொஞ்சம் தான் இருந்ததால் கொஞ்சம் குருமா இருந்தது. ஒரு தோசை ஊற்றி எல்லாத்தையும் தட்டு நிறைய கலர்ஃபுல்லாக அடுக்கி சிம்பிளாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.